எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாமி ரூமுகளை பயன்படுத்தக்கூடிய சின்ன பலகை வகைகளை தான் பார்க்க போகிறோம். இவங்க பரம்பரை பரம்பரையாக வீட்டிலையே குட்டி குட்டி பலகைகள் செஞ்சு கஸ்டமருக்கு விற்று கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாமி ரூமில் விளக்கேற்றும் பொழுது தட்டில் வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு பலகை மேலே தட்டு வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் ஒவ்வொரு பலகையோட ப்ரைஸும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும் இல்லை கால் பண்ணி பேசணுன்னாலும் அவங்களோட ஃபோன் நம்பரை நான் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். Senthil Kumar, Manikandan ரெண்டு பேரோட ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அவங்க வீட்டு அட்ரஸும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க புதுசாக உங்களுக்கு செய்யவே ஆரம்பிப்பாங்க. செஞ்சு முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் பணம் சென்ட் பண்ணால் போதும், அவங்க கொரியர் உங்களை உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு போட்டு விட்டுடுவாங்க. நீங்கள் வீட்டில் வேல் வச்சு சாமி கும்பிட்டாலும் சரி, இல்லை சின்னதாக ஒரு சாமி சிலையை வச்சாலும் இந்த மாதிரி அழகான ஒரு பலகையை மேலே சாமியை வச்சு கும்பிட்டா ரொம்பவே விசேஷமானது. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி பலகையில் தான் வச்சு சாமி கும்பிட்டுருப்பாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. இவங்க தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இவங்க டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குட்டி குட்டி பலகை வகைகளை நீங்கள் ரிட்டன் கிஃப்டாகவும் கொடுக்கலாம். இப்போ கல்யாணம், காது குத்து, பால் காய்ச்சு, பர்த்டே ஃபங்க்ஷன், இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும், கம்மியான ப்ரைஸில் இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பல்காக இவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர் கொடுத்து ஒரு வாரத்துக்குள்ளேயே நீங்கள் டெலிவரி வாங்கிக்கலாம். இப்போ நிலவாசலில் விளக்கேற்றுவாங்க நிறைய பேர். அவங்க செவத்தில் ஆணி அடித்து இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு நீங்கள் நிலவாசலில் விளக்கேற்றுனா சின்ன குழந்தைங்க தட்டி விட்டுருவாங்கன்னு பயம் இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். இதிலே பல டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே தேக்கு மரத்தால் செஞ்சதும் இருக்குது, நார்மல் மரத்தால் செஞ்சதும் இருக்குது. இப்போ டிஸ்பிளேல காட்டுற டிசைனை தவிர உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணால் அவங்க அதே மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி செய்ய சொன்ன ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. நீங்கள் சொந்தமாக கடை வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் பல்காக ஆர்டர் பண்ணும் பொழுது அவங்க ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரியான பொருட்கள் வந்து வேறு எங்கேயும் கிடைக்காது. இவங்க பரம்பரை பரம்பரையாக செஞ்சுக்கிட்டு இருக்கனால அந்த அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் கும்பகோணத்தில் இருந்தீங்கன்னா இவங்க வீட்டு அட்ரஸ்க்கு போய் நீங்கள் நேர்லேயே கூட வாங்கிக்கலாம். முருகனுக்கு வெத்தலை தீபம் ஏற்றுவீங்கல்ல, இந்த மாதிரி பலகை மேலே வெத்தலை தீபம் ஏற்றுங்க, ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். முருகனோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஃபோட்டோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுக்குற ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கக்கிட்ட எல்லா நேரமும் ஸ்டாக் இருக்காது. நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிப்பாங்க. மொத்தமாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு கொரியர் போட்டு விட்ருவாங்க. நீங்கள் சாமி சிலைகளை தட்டில் வைக்கிறத விட இந்த மாதிரி பலகையில் வச்சு கும்பிடும் பொழுது ரொம்ப அம்சமாக இருக்கும். சாமி ரூமில் உள்ள சின்ன சின்ன சிலைகளுமே இந்த மாதிரி பலகை மேலே வச்சு பாருங்கள், ரொம்ப அம்சமாக தெரிவாங்க.
இவங்க கிட்ட முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் பலகை வகைகள் கிடைக்குது. உங்களுக்கு எந்த பலகை பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது ப்ரொமோஷன் வீடியோவில் கிடையாதுங்க. இவங்க எம்பிஏ முடிச்சுட்டு சாதாரண பிளாட்ஃபார்மில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஏழ்மைக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ ஆன்லைன்லலாம் பார்க்கும் பொழுது இதோட ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட இவங்களோட பரம்பரை தொழிலாகவே இது இருக்கிறதுனால ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்கும், நீடித்து உழைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்பி வாங்கலாம். இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு படி பலகை, மூணு படி பலகை இதெல்லாம் வந்து நல்ல சேல்ஸ் போய்கிட்டு இருக்கு. நீங்களும் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய சாமி குட்டி குட்டி விக்கிரகம் வச்சுருக்கும் பொழுது இந்த மாதிரி படியில் வச்சு நீங்கள் கும்பிடலாம். அதே மாதிரி விளக்கு வச்சு கும்பிடலாம். இல்லை உங்கள் வீட்டில் டெக்கரேட் பண்ணுற ஐட்டமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிலைவாசலில் குட்டி குட்டியாக பொம்மைகளை கூட நீங்கள் வைக்கலாம். உங்களோட விருப்பப்படி நீங்கள் எப்படினாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இதிலே நிறைய மல்டிபிள் லேயர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். சின்ன இடத்துலையே நம்ம அழகாக சாமி ரூமை டெக்கரேட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கொலு படிக்கட்டு, எல்லாமே தேக்கு மரத்துலேயே பண்ணியிருக்காங்க. இப்போ நடுவில் விளக்கு வச்சு சுற்றி சின்ன சின்ன சாமி சிலைகள் வைக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதிலே அஞ்சு படி, மூணு படி, ஏழு படி, ஏன் பதினெட்டு படி கூட அவங்க செஞ்சு தருவாங்களாம். எல்லாமே கம்மியான ப்ரைஸில் தேக்கு மரத்தில் குட் ஃபினிஷிங்கோட பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சாமி ரூமுமே தரையில் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி படி வச்சு சாமியோட ஃபோட்டோஸ் வச்சிங்கன்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அதே போல் கிச்சன் ஆர்கனைசேஷனுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செல்ஃப் வாங்கி கிச்சனில் தேவையான பொருட்களை அடுக்கி வச்சுக்கலாம். இவங்க தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அவங்க ஆர்டர் எடுத்து கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் பண்ணலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி விசாரிங்க, அப்போ தான் உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும்.
இந்த முக்காலியோட price வெறும் மூணாயிரம் மட்டும்தான். ரொம்ப அம்சமாக கலைநயத்தோடு இருக்குது. தேக்கு மரத்தால் செஞ்சது. உங்களுக்கு வேறு மாதிரி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க.
இப்போ இது பார்த்திங்கன்னா நடுவில் வந்து விளக்கேற்றிட்டு சுற்றி குட்டி குட்டி சாமியோட சிலைகள் வைக்கிற மாதிரி அழகாக இருக்குது. இதோட விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான். மணியோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா ஆணி அடித்து செவத்தில் மாட்டுற மாதிரியும் உங்களுக்கு செட் பண்ணி கொடுப்பாங்க. இதே சோஃபா மாதிரியே சாமியோட சிலைகளை வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த இன்ச்சில் எத்தனை அடியில் வேணுன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதே அளவில் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ட்ரைலாம் நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு மேலே இருக்கும். ஆனால் அவங்க வெறும் எழுநூறுபாலே செஞ்சு தராங்க. இவங்க கோபுர செட்டப்பில் அழகான ஒரு சாமியோட சிலை வைக்கிற மாதிரி அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வெ வெற்றிலை தீபம் ஏற்றுவீங்கள்ல, அதுக்கெல்லாம் இதை அழகாக பயன்படுத்தலாம். நிலைவாசலில் நம்ம ஆணி அடித்து நீங்கள் விளக்கேற்றலாம். கீழே வைக்கிறத விட நிலைவாசலில் மேலே ஆணி அடித்து ஏற்றுனீங்கன்னா ரொம்ப அம்சமாக தெரியும். எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிக்குமோ அவங்க கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. இப்போ ஆறு இதழ் வச்சு வேணும்னாலும் தருவாங்க. ஒம்பது இதழ், ஏழு இதழ், மூணு இதழ், இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை இதழ் வேணுமோ தாமரை இதழ் மாதிரி வச்சு தருவாங்க.
இப்போ நான் வீடியோ காட்ட போகிறது அவங்க வீட்டில் உள்ள கலெக்ஷன் ஐட்டமை நான் வீடியோவாக எடுத்து சென்ட் பண்ண சொன்னேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு குட்டியான பலகை. இந்த குட்டி பலகைலாம் எவ்வளோ இருக்கும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். முப்பது ரூபா நாற்பது ரூபாக்குள்ளே தான் இருக்கும் இந்த குட்டி பலகைலாம். உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கணுன்னா இது ரொம்பவே பொருத்தமான பொருளாக இருக்கும். ஏன்னா அவங்க தூக்கி போட்டுற மாட்டாங்க. ரொம்ப அழகாக சாமி ரூமில் வச்சு அதுக்கு மேலே ஒரு சாமி சிலையை வச்சு உங்கள் ஞாபகார்த்தமாக பத்திரமா வச்சுருப்பாங்க. ப்ரைஸும் ரொம்ப கம்மியான அமௌண்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஓன் ஷாப் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இவங்க கிட்டேருந்து நீங்கள் மாதம் மாதம் பல்க் ஆர்டர் எடுத்து நீங்கள் ரீசேல் கூட பண்ணலாம். இவங்க தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு வர்றதுனால உங்களுக்கு மணி ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் பெஸ்ட்டான ப்ராடக்ட் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். இந்த பலகை மேலே அழகான கம்பி கோலம்லாம் போட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இது மேலே விளக்கேற்றுனா ரொம்ப அம்சமாக தெரியும். இந்த மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்லாம் நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. நீங்கள் வீட்டில் இருந்தே ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டுக்கு இந்த ப்ராடக்டை வர வச்சுக்கலாம். நீங்கள் ஃபோட்டோஸ் பார்க்குறத விட இந்த வீடியோவில் பார்க்கும்பொழுது எவ்வளோ ஒரு சின்னதாக இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மிஷினில் செய்கிறத விட கையால் செய்கிற பொருள் எல்லாத்துக்கும் மதிப்பு ரொம்பவே அதிகம். இவங்களோட பரம்பரை தொழில் முடங்காமல் இருக்கணும்னா நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் அவங்களால வளர்ச்சி அடைய முடியும். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி விளக்கு ஸ்டாண்டு வேணுன்றதை கேட்டு அவங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் Senthil Kumar. அவங்களோட ஃபோன் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா nine seven eight nine seven four six eight two eight. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம், வாட்ஸ்அப்பு பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பரும் கொடுத்துருக்காங்க, Manikandan. இவங்களோட ஃபோன் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா triple nine four five zero two one three six. இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்குனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் ஆர்டர் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சோஃபா மாதிரியே குட்டியான வாசலில் வைக்கிற விளக்கு ஸ்டாண்டு ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி சோஃபா மாதிரியே இருக்குது. நீங்கள் ஆணி அடிச்சும் நீங்கள் மாட்டிக்கலாம். உங்களுக்கு இதை விட குட்டி சைஸ் வேண்டுனாலும் சரி, இதை விட பெரிய சைஸ் வேணுனாலும் சரி, அவங்கக்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அதே அளவில் உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. இந்த பொருள் எல்லாமே ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நீங்கள் ஒரு தடவை வாங்கி போட்டால் போதும், அது வாட்டு கிடக்கும், காலங்காலத்துக்கும் நீடி நிலைச்சி இருக்கும். இந்த முக்காலி பாருங்கள், எவ்வளோ சின்னதாக அழகாக இருக்குது. நீங்கள் விளக்கு வைக்கிறதுக்கு ரொம்பவே அம்சமாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் நெட்லேருந்து சர்ச் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நீங்கள் ஃபோட்டோவை பார்க்குறத விட இப்படி வீடியோவை பார்க்கும் பொழுது அது எவ்வளோ அழகாக இருக்குன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எந்த சைஸில் இருக்குன்றதும் உங்களுக்கு தெரிய வரும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நான் வீடியோ எண்டில் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
எவ்வளோ அம்சமான பலகை பார்த்தீங்களா? எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சுல. உங்களுக்கு எந்த பலகை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன் எங்கேயும் பார்த்ததே இல்லைன்னு தானே நினைக்கிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.